இனி விழா காலத்தில் டோல் கட்டணம் விலக்களிக்கப்படாது என்றார் நந்தா லிங்கி. மெக்சிஸ் முன்னாள் பணியாளரின் வேலை நீக்கம் நியாயமற்றது, ஒரு மில்லியன் இழப்பீடு வழங்க உத்தரவு. சீன புத்தாண்டுக்கு உணவகங்களில் பதினைந்து விழுக்காட்டுக்கு சேவை கட்டணம் உயர்வு. சீன புத்தாண்டை ஒட்டி சேவை கட்டணம் பதினைந்து விழுக்காட்டுக்கு உயரவிருப்பதை மலேசிய சிங்கப்பூர் காப்பி கடை உரிமையாளர்கள் சங்கம் உறுதிப்படுத்தியுள்ளது. சீன புத்தாண்டு முதல் இரண்டு நாட்களிலும் வேலை செய்யும் பணியாளர்களுக்கு பெருநாள் டிப்ஸ் தொகையாக அக்கூடுதல் கட்டணம் அமைவதாக அது கூறியது. வழக்கமாக உணவகங்கள் நடப்பிலுள்ள பத்து விழுக்காட்டு சேவை கட்டணத்தை நிலைநிறுத்தும் அல்லது பெருநாளின் முதலிரு நாட்களிலும் செயல்படாது என அச்சங்கத்தின் தலைவர் வாங் தியோஹோன் தெரிவித்தார். சங்கத்தில் உறுப்பியம் பெற்றுள்ள உணவகங்களின் முடிவுகளில் நாங்கள் தலையிட முடியாது. அவர்கள் சரியென நினைக்கும் விகிதத்தில் சேவை கட்டணத்தை விதிக்கலாம் என்றார் அவர். இந்த பதினைந்து விழுக்காட்டு சேவை கட்டண உயர்வு குறித்து உணவகங்கள் ஏற்கனவே அறிவித்துவிட்டன. ஆக அவ்வுணவகங்களுக்கு செல்வதும் செல்லாததும் வாடிக்கையாளர்களின் உரிமையாகும் என வோங் கூறினார். சீன புத்தாண்டு அன்றும் அதன் மறுநாளும் சேவை கட்டணம் அதிகரிக்கும் என அறிக்கை விட்ட ஒரு உணவகம் வலைத்தளங்களில் வருப்படுவது குறித்து அவர் எஃப் எம் டியிடம் கூறினார். அக்கூடுதல் கட்டணம் ஆறு விழுக்காடு விற்பனை மற்றும் சேவை வரியை உட்படுத்தவில்லை என்றும் அவ்வறிக்கையில் கூறப்பட்டிருந்தது. இதனால் கொந்தளித்த வலைத்தளவாசிகள் இது அரசாங்கத்துக்கு தெரியுமா என கேள்வி எழுப்பி வருகின்றனர். சீன புத்தாண்டு வரும் ஜனவரி இருபத்தொன்பது முப்பதாம் தேதிகளில் கொண்டாடப்படுகிறது.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
இவ்வாண்டு முதல் விழா காலங்களில் டோல் கட்டணங்களில் விலக்களிக்கப்படாது என அரசாங்கம் அறிவித்துள்ளது. இதற்கு பதிலாக கூடுதலான இலக்கிடப்பட்ட அணுகுமுறை பயன்படுத்தப்படும் என அமைச்சரவை முடிவு செய்துள்ளதாக பொதுப்பணி அமைச்சர் டத்தோஸ்ரீ அலெக்சாண்டர் நந்தா லிங்கி தெரிவித்தார். இலக்கிடப்பட்ட உதவித்தொகை அமல்படுத்தப்படும் முன் நடவடிக்கைக்கு ஏற்ப அரசாங்கத்தின் இந்த முடிவு அமைவதாக அவர் கூறினார். இனி டோல் கட்டணம் இலவசம் இல்லை என்பது அமைச்சரவை முடிவு செய்துள்ளதால் அடுத்த வாரம் கொண்டாடப்படவிருக்கும் சீன புத்தாண்டு கொண்டாட்டத்திலும் டோல் கட்டணம் விலக்களிக்கப்படவில்லை என்பதையும் அலெக்சாண்டர் நந்தா லிங்கி சுட்டிக்காட்டினார். அதே வேளையில் இந்த விவகாரத்தில் இதர பரிசீலனைகள் இருக்குமானால் பின்னர் அறிவிக்கப்படும்.
ஜோர் சிங்கப்பூர் மக்களே, நாட்டின் தலை சிறந்த புகழ்பெற்ற இந்தியன் எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளர் கலர்ஸ் ஆஃப் இந்தியா வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சம் Southern International Indian Expo and Viral Food Festival இருபத்தி நான்கு ஜனவரியிலிருந்து இரண்டு பிப்ரவரி வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர்பாருவில். Latest Indian wedding collections, travel packages, tattoo artist, ladies accessories, jewellery, clothing collections, sari, kurtas, kurtis, Punjabi suits, lehengas, jibba, kids wear and more. Big sale, big discount.
பிரபல தொலைத்தொடர்பு நிறுவனமான மெக்சிஸின் முன்னாள் பணியாளர் ஒருவரின் நியாயமற்ற பணி நீக்கத்திற்காக அவருக்கு இழப்பீடு வழங்க தொழில் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தோங் யோக்லிங் எனும் அவ்வாடவரை நீக்கியதில் நிறுவனம் நல்லெண்ணத்துடன் செயல்படவில்லை. எனவே ஒரு மில்லியன் ரிங்கேட்டை இழப்பீடாக அவருக்கு வழங்க வேண்டும் என தொழில் நீதிமன்ற தலைவர் எஸ் வனிதாமணி தீர்ப்பளித்தார். நிலுவை சம்பள தொகையாக நான்கு லட்சத்து பதினாறாயிரத்து அறுநூற்று நாற்பது ரிங்கேட், மீண்டும் பணியில் அமர்த்துவதற்கு பதிலான இழப்பீடாக ஆறு லட்சத்து இருபதாயிரம் ரிங்கேட்டும் அவற்றில் அடங்கும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறாம் ஆண்டு மெக்சிஸ் பிராட்பேண்ட் சென்டிரியான் புர்ஹாட் நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்த துங் தனது பணியின் போது நிறுவனத்தில் பல பணிகளை கையாண்டுள்ளார். முன் அறிவு அல்லது அனுபவம் இல்லாத போதிலும் வேலை மேம்பாட்டு திட்டத்தின் ஒரு பகுதியாக தணிக்கை துறைக்கு இரண்டு ஆண்டுகள் அவர் பணியமர்த்தப்பட்டார். ஆனால் அவருக்கு போதுமான மற்றும் திறமையான துணை ஊழியர்கள் வழங்கப்படவில்லை. இந்நிலையில் மூன்று மதிப்பாய்வுகளில் எதிர்பார்த்த தரநிலைகளை பூர்த்தி செய்யவில்லை என கூறி ஈராயிரத்து இருபத்தொன்று ஜூனில் பிஐபி எனப்படும் செயல்திறன் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் அவர் வைக்கப்பட்டார். அம்மூன்று மதிப்பாய்வுகளின் முடிவில் ஒரு எச்சரிக்கை கடிதமும் வழங்கப்பட்டது. இருப்பினும் நான்காவது மதிப்பாய்வில் அவர் அனைத்து பிஐபி இலக்குகளையும் அடைந்ததாக நிறுவனம் கண்டறிந்தது. இருந்த போதிலும் ஈராயிரத்து இருபத்தொன்று செப்டம்பரில் அவர் பணி நீக்கம் செய்யப்பட்டார். மாதம் இருபத்து நான்காயிரத்து எட்நூறு ரிங்கேட் சம்பளம் பெறும் தூங்கை எப்படியாவது வேலையிலிருந்து நிறுத்திவிடும் நோக்கில் மிக கடுமையான பிஐபி இலக்குகளை நிர்ணயித்த நிறுவனம் அவருக்கு அநீதி இழைத்திருப்பதாக நீதிமன்றம் குறிப்பிட்டது.